மனிதர்கள் ஏன் நாடோடித்தனமாக வாழ்கிறாங்க? ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போ ஒரு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு ஒரு நாட்டுக்கு போகிறாங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறாங்க, ஒரு மாநிலத்துலேருந்து இன்னொரு மாநிலம், இப்போ வேற்று கிரகத்துக்கு வேறு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அளவுக்கு அதிகமான வலிமை. வலிமை அளவுக்கு அதிகமாச்சுன்னா இப்படி தான் போய்கிட்டே இருப்பாங்க. உடம்புல அதிகமான தெம்பு இருக்க போய் தானே நீ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிற, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற. அதுவே வலிமை த வலிமை குறைவாக இருந்தால், வலிமை குறைவாக தருகிற உணவுகளை நீ சாப்பிட்டால் அப்போ நீ என்ன பண்ணுவேன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு ஊருக்கு ஒரு நாட்டுக்கு போகணுன்னு நினைக்கவே மாட்டேன். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணுன்னே நினைக்க மாட்டேன். அப்போ வலிமை குறைவாக வலிமையை குறைவாக தருகிற உணவு எது? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதுதான் மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு. இந்த உணவுகளை உப்பு சேர்க்காம நீ சாப்பிடு. சாப்பிட்டன்னா உனக்கு இதனால் வலிமை குறைவாக தான் இருக்கும். உனக்கு வலிமை தேவை, ஆனால் குறைவான வலிமை, அதான் அளவான வலிமை. போ குறைவான வலிமைன்னு கூட போதில்லை, அளவான வலிமை. அந்த வள அந்த மாதிரி அளவான வலிமையை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது நீங்கள் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கே சிரமப்படுவீங்க. வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் கஷ்டம், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு ஊருக்கா இன்னொரு நாட்டுக்கா வேண்டவே வேண்டாம்ப்பா, ச ஒரு மாநிலத்துலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கா வேண்டவே வேண்டாம், எதுக்கு நிலையாக வாழணுங்கிற ஒரு எண்ணம் வரும். நம்ம வந்து அளவுக்கு அதிகமான வலி வலிமை தருகிற அரிசி அரிசி கேழ்வரகு, கோதுமை, இது உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுனால, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய்யின்னு நல்ல வயிறு வீங்குற அளவுக்கு சாப்பிட்றதுனால அளவுக்கு அதிகமான அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விட்டதால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஊரில் ஒரு ஊரில் இருக்க மாட்டேங்கிறோம். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோம், இன்னொரு ஊர்லேருந்து அடுத்த ஊர், அந்த மாதிரி ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலம், இன்னொ இன்னொரு மாநிலம், ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாடு, இப்போ வேற்று கிரகத்துக்கே போயிட்டாங்க. பேராசை வந்து விடுகிறது. அளவுக்கு அதிகமான வலிமை வந்து இப்போ எனக்கு எனக்கு இருக்கிற வலிமைக்கு தகுந்தாற் போல் தான் எனக்கு ஆசை வரணும். எனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது பேராசை வந்து விடுகிறது. இப்போ வயசானவங்களுக்கு ஆசை குறைவாக இருக்கும், ஏன்னா அவங்க உடம்புல தெம்பு குறைவாக இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு ஆசை குறைவாக இருக்கும், ஏன்னா அவங்க உடம்புல தெம்பு குறைவாக இருக்கும். வளர வளர ஆசை அதிகமாகும், ஏன்னா உடம்புல வலிமை அதிகரிக்கும். அதுபோல் அதுபோல் என்னென்னா அதுபோல் நம்ம வந்து இந்த அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே நம்மளால் ஒரு ஊரில் இருக்க முடியல, நிலையாக ஒரு இடத்துல வசிக்க முடியல. நாடு விட்டு நாடு கிரகத்துக்கெல்லாம் போகிற காரணம் அளவுக்கு அதிகமான வலிமை. ஆசை பேராசையாக மாறுவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடுவதால் தான் அது ஏற்படுகிறது. அளவுக்கு அளவான வலிமை தருகிற இயற்கை உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனிதர்கள் மனிதர்கள் உண்ண வேண்டிய அளவான வலிமை தருகிற உணவுகள். உப்பு சேர்க்கக்கூடாது, மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன்லாம் தேனீக்களுக்கான உணவு. இப்படி அளவாக உணவில் கட்டுப்பாட்டோட அளவான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடும் பொழுது நமக்கு நாடோடித்தனமான ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணுங்கிற எண்ணம் வராது. ஒரே ஊரில் தான் இருக்கணும், என் உடம்புல சக்தி குறைவாக இருக்குது, அளவோடு தான் இருக்குது, எனக்கு இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கெல்லாம் இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் எனக்கு சக்தி இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். அளவாக அப்போ நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து நிலையாக ஒரு இடத்தில் வாழ வேண்டுமென்றால் இயற்கை உணவுகளை சாப்பிட வேண்டும்.